शुक्लाम्बरधरं विष्णुम्।
குருவே சரணம். சென்னையிலிருந்து உங்கள் பண்டிட் விஸ்வக். அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது வைத்திருதி நாமயோகம். இந்த வைத்திருதி நாமயோகத்தில் பிறந்தவர்கள் ஜாதகத்தில் குரு பகவான் வலுத்து இருக்க வேண்டும், சூரிய பகவான் பலவீனமாக இருக்க வேண்டும். இந்த வைத்திருதி நாமயோகத்தில் பிறந்தவர்கள் ராமர் வழிபாடு மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும். ஸ்ரீராம ஜெயம் எழுதுவது ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். தினந்தோறும் ஒரு நூற்றி எட்டு தடவை ஸ்ரீராம ஜெயம் இவர்கள் எழுதுவதும் ராமநாமம் ஜெபிப்பதும் இவர் வாழ்க்கையை தடையின்றி அழைத்துச் செல்லும் நல்ல ஒரு யோகத்தை எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். அதேபோல் இவர்கள் அடிக்கடி இந்த கரும்பு சாறு சாப்பிடுவது நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். கரும்பு சாறு, கரும்பு ஜூஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, கரும்பு ஜூஸ் குடிப்பது இவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியும் அதிர்ஷ்டத்தையும் இந்த வைத்திருதி யோகத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுக்கும். முக்கியமாக நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். இந்த வைத்திருதி நாம யோகத்தில் பிறந்தவர்கள் தந்தையை தந்தையை இழிவுபடுத்தக்கூடாது, தந்தை பேச்சை கேட்க வேண்டும். அதேபோல் சலவை தொழிலாளர்கள் அவர்களை உதாசீனம் செய்யக்கூடாது. அதாவது இந்த அயனிங் மேன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அவர்களை உதாசீனப்படுத்தக்கூடாது. உதாசீனப்படுத்தினாலும் வீழ்ச்சியை கொடுக்கும். அதேபோல் வைத்திருதி யோகத்தில் பிறந்தவர்கள், நாமயோகத்தில் பிறந்தவர்கள் எக்காரணத்து கொண்டும் ஆணவம் அகங்காரங்கள் இருக்கக்கூடாது. இது யாருக்கும் இருக்கக்கூடாது. ஆனால் வைத்திருதி யோகத்தில் இருக்கிற பிறந்தவர்களுக்கு இருந்தார்கள் என்றால் மிகப்பெரிய ஒரு பின்னடைவும் சரிவுகளையும் அவர் வாழ்க்கையில் சந்திப்பார்கள். அதனால் நண்பர்களே, இவர்கள் தினமும் ஸ்ரீராம ஜெயம் எழுதுவதும் ராமரை வழிபடுவதும் ராமநாம ஜெபிப்பதும் இவர்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு யோகத்தையும் கொடுக்கும். நன்றி நண்பர்களே. மேலும் இதுபோல் தகவல்களை தெரிந்து கொள்ள பின்பற்றுங்கள் உங்கள் விஸ்வக் அஸ்ட்ரோவிஷன் சேனலை. நன்றி, வாழ்த்துக்கள்.
Don't forget to like and subscribe.